ஒரு ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு கோச்சாரம் முக்கியமா, தசாபுத்தி முக்கியமா?
இது ஒரு ஆக்சுவலா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் சொல்ல போனா. ஏன்னா இப்ப நமக்கு வந்து அன்றாட வாழ்க்கையில நம்ம வந்து இப்ப தினம் நம்ம வந்து போறோம், ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்கா?
இல்ல.
இல்ல. இந்த மாதிரி அன்றாட நிகழ்வுகளை பத்தி நம்ம வந்து கணிக்கிறதுக்கு கோச்சாரம் வந்து பயன்படுது. இப்ப வந்து நம்ம ஜனன கால ஜாதகம்னு நம்ம எல்லாருமே நம்ம கையில வச்சிருப்போம்ல, அது என்ன அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. நம்ம வந்து பிறக்கிறோம்ல, அந்த பிறக்கிற டயத்துல இருக்கிற கோச்சாரம் தான் அந்த ஜாதகமே.
ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில இதை செய்யணும் செய்யக்கூடாது எல்லாமே தீர்மானிக்கிறது கோச்சாரம் தான்.
எல்லாம் இன்னைக்கு நீங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்றத கூட தீர்மானிக்கிறது கோச்சாரம் தான். இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, நம்ம நல்லா சாப்பிட்டோமா அப்பனா இன்னைக்கு நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குதுன்னா நம்ம கிரகம் நல்லா இருக்கு, அன்னைக்கு கோச்சாரம் நமக்கு நல்லா இருக்கு.
இப்ப கோச்சாரம் இப்போ வந்துட்டு ஒரு விஷயம் பண்ண போறோம்னா முத போய் ஜோதிடர்கிட்ட என் கோச்சாரம் எப்படி இருக்கு, நான் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிதான் கேட்கணுமா?
எதுவுமே
தசாபுத்தி எவ்வளவு முக்கியம் மேம்?
இப்ப இத்தனை வருஷத்துக்கு அவங்க இப்படிதான் இருப்பாங்க, அந்த தசையில அந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப வந்து இது வந்து நான் கிரகங்களோட நகர்வை வச்சு சொன்னேன்னா அது வந்து பாவகங்களை வச்சு சொல்றது. இந்த பாவத்துல இருந்து அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட், அதுல வந்து இன்னும் துல்லியமா பார்க்க முடியும்.
ஓ,
உதாரணத்துக்கு இப்ப செவ்வாயும் சனியும் இணையுது அப்படின்னா அதுக்கேத்த பலன். இப்ப சனியும் கேதுவும் இணையுதுன்னு வச்சுக்கோங்க. சனினா யாரு? தொழில்காரகன்.
தொழிற்காரகன்.
கேது வந்து தடை செய்வாங்களா, அப்ப தொழில்ல பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சுலபமா இந்த சனி பெயர்ச்சிக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா? என் ராசி வந்து கடக ராசி, எனக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதே வந்து அவங்க ஜனன காலத்தை வச்சு நம்ம அதை சொல்றது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும். தசாபுத்தி வந்து இப்ப உங்களுக்கு ஈஸியா புரியணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தசாபுத்தி வந்து லாங் டேர்ம் ப்ராசஸ். இது வந்து ஷார்ட், எனக்கு இப்போ உடனே இன்ஸ்டன்டா நடக்கணும் அப்படின்னா கோச்சாரம்.
கோச்சாரம்.
நமக்கு வந்து இப்ப வரவங்க என்ன சொல்றது, எனக்கு 10 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு கேட்பாங்களா, இல்ல 5 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு கேட்பாங்களா?
இல்ல இல்ல இல்ல.
கேட்க மாட்டாங்க. எனக்கு இப்ப பசிக்குது இப்ப கூட அப்படின்னு சொல்லி தானே கேட்பாங்க. இன்ஸ்டன்டா கேட்கும் போது கோச்சாரம் will be more effective.
வணக்கம் மக்களே, ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில இன்னைக்கு யாரை சந்திச்சு பேச போறேன்னா ஜோதிடர் நித்யா அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
ஒரு ஜாதகம் அப்படின்னு சொன்னா வந்து ஒரு ஜாதகக்காரர்கிட்ட போய் கொடுத்தோம்னா நம்மளுக்கு என்னன்னே தெரியாது. கட்டம் தான் இருக்கும், கட்டத்தை பாருங்க, ஏ ராசி, டெய்லி காலண்டர்ல போய் ராசி தான் பார்ப்போம். ஆனா அதையெல்லாம் தாண்டி கோச்சாரம் இருக்கு, தசா புத்தி இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு, நட்சத்திரம் இருக்கு, இதெல்லாம் தான் நின்று பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு கோச்சாரம் முக்கியமா, தசா புத்தி முக்கியமா?
சரி, இது ஒரு ஆக்சுவலா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் சொல்ல போனா. ஏன்னா இப்ப நமக்கு வந்து அன்றாட வாழ்க்கையில நம்ம வந்து இப்ப தினம் நம்ம வந்து போறோம், ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்கா?
இல்ல.
இல்ல. நேத்து நமக்கு ஒரு மாதிரி இருந்தது, இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கு, நாளைக்கும் ஒரு மாதிரி தான் இருக்க போகுது. இந்த மாதிரி அன்றாட நிகழ்வுகளை பத்தி நம்ம வந்து கணிக்கிறதுக்கு கோச்சாரம் வந்து பயன்படுது. கோச்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிரகங்களோட நகர்வு.
இப்ப வந்து நம்ம ஜனன கால ஜாதகம்னு நம்ம எல்லாருமே நம்ம கையில வச்சிருப்போம்ல, அது என்ன அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. நம்ம வந்து பிறக்கிறோம்ல, அந்த பிறக்கிற டயத்துல இருக்கிற கோச்சாரம் தான் அந்த ஜாதகமே.
ஓ சூப்பர்.
சரிங்களா? அதுதான் இந்த கோச்சார ஜாதகம். அது வந்து அப்படியே இருக்கும், கான்ஸ்டன்ட்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கான்ஸ்டன்ட் வேரியபிள்னு பேசுவோம்ல, அந்த மாதிரி அந்த நம்ம பிறந்த ஜாதகம் வந்து கான்ஸ்டன்டா இருக்கும். இப்ப கிரகங்களோட மூவ்மெண்ட்னு சொன்னேன்னா கோச்சாரம் அது என்னன்னா வருடாந்திர கிரகங்கள், மாதாந்திர கிரகங்கள், தின கிரகங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கு. அது வந்து ஒவ்வொரு இதுக்கும் நகர்ந்து சுழற்சி ஆகிக்கிட்டே இருக்கும். அது நம்ம ஜனன கால ஜாதகத்துக்கு மேல சுழற்சி ஆகி வரும்போது ஒவ்வொரு கிரகத்தோட இணையுமா, நம்ம 12 கட்டத்துல 12 கிரகங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேற வேற மாதிரி இருக்குமா, அதுல ஒவ்வொரு கிரகத்தோட ஒவ்வொரு கிரகம் சுழற்சி அடையும் போது இணையும்.
ஆமா ஆமா.
அந்த இணைவை பயன்படுத்தி நம்ம வந்து பலன் சொல்றதுதான் கோச்சார பலன்.
ஓஹோ,
இப்ப வந்து உதாரணத்துக்கு இப்ப செவ்வாயும் சனியும் இணையுது அப்படின்னா அதுக்கேத்த பலன். இப்ப சனியும் கேதுவும் இணையுதுன்னு வச்சுக்கோங்க. சனினா யாரு? தொழில்காரகன்.
தொழிற்காரகன்.
கேது வந்து தடை செய்வாங்களா? அப்ப தொழில்ல பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சுலபமா, அதாவது இன்ஸ்டன்ட் ரிலீஃப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து போறோம், பார்த்ததுமே வந்து பலன் சொல்லிடலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஜாதகமே இல்லை, நிறைய பேர் வருவாங்கல்ல, ஜாதகம் எங்க கிட்ட இல்லைங்க, நாங்க வந்து எங்களுக்கு பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆமா, ஜாதகம் இல்லைன்னு வருவாங்க.
அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு பிரசன்ன மாதிரி போட்டோ ஏதோ ஒண்ணு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது கோச்சாரம் தான். அன்றைக்கான கோச்சாரத்துக்கு நம்ம பலன் போட்டு சொல்றது அவ்வளவு துல்லியமா இருக்கும். அதுதான் அந்த பிரசன்னம். இது
ஓகே. சோ ஒரு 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 மனுஷன் வந்து வாழ்க்கையில இதை செய்யணும் செய்யக்கூடாது எல்லாமே தீர்மானிக்கிறது கோச்சாரம் தான்.
எல்லாம் இன்னைக்கு நீங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்றத கூட தீர்மானிக்கிறது கோச்சாரம் தான். இப்ப நீங்க இந்த கலர் ட்ரெஸ் போடுவீங்க, இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, நம்ம நல்லா சாப்பிட்டோமா அப்பனா இன்னைக்கு நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குதுன்னா நம்ம கிரகம் நல்லா இருக்கு, அன்னைக்கு கோச்சாரம் நமக்கு நல்லா இருக்கு. இப்ப என்ன சொல்றது, எனக்கு பயங்கரமா தண்ணி தவிக்குது, நான் வந்து கேக்குறேன், எனக்கு அந்த நேரத்துல கிடைக்குதுன்னா நல்லா இருக்கு. அந்த கோச்சாரம் நல்லா இருந்தாதான் நம்ம எல்லா நிகழ்வுமே. இப்ப நீங்க டிவி பாக்குறோம், டிவில இப்ப காலையில என்ன நடக்குது, காலையில 7 மணி ஆனா என்ன போடும்?
ராசி பலன், ராசி பலன் தான் படம்.
ராசி பலன். சேனல் சேனலா மாறி மாறி.
ஆமா ஆமா,
ஓகே, நம்ம வந்து இப்ப வருஷம் வருஷம் நம்ம வந்து சேனல்ஸ் எல்லாம் டிபேட் பண்றாங்க, எல்லாம் ரெண்டு பக்கம் அஸ்ட்ராலஜர்ஸ் உட்கார வச்சு நம்ம கேக்குறோம். என்ன கேக்குறோம்? வருடாந்திர பலன், புத்தாண்டு பலன் கேக்குறோமா?
வருடாந்திர பலன். ஆமா ஆமா.
எல்லாமே கோச்சாரம் தான்.
சோ கோச்சாரம் தான் நின்னு பேசுது.
அந்த கோச்சாரம் தான், கோச்சாரத்தை வச்சுதான் வந்து அந்த பலன். அதான் அன்றாட இதுல வந்து பாக்குறது வந்து கோச்சாரம். இப்ப தசா சொல்லுங்க சொல்லுங்க, இல்ல கோச்சாரம் முடிச்சிடலாம்.
சரி, ஒரு சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க கண்டினியூ. கோச்சாரம். இப்ப கோச்சாரம் இப்போ வந்துட்டு ஒரு விஷயம் பண்ண போறோம்னா முத போய் ஜோதிடர்கிட்ட என் கோச்சாரம் எப்படி இருக்கு, நான் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிதான் கேட்கணுமா?
எதுவுமே இப்ப ஒரு நார்மலா ஒருத்தவங்க வராங்க, எதுக்கு ஜாதகம் பார்க்க வருவாங்க?
என்ன எனக்கு நேர காலம் எப்படி இருக்கு அப்படி கேட்பேன்.
அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இல்ல, என்ன சொல்றது, இப்ப டிவில எல்லாம் நம்ம சொல்லிடுறோம்ல, அஷ்டம சனி, ஏழரை சனி, எல்லா சனியும் சொல்லிடுறோமா? சோ உடனே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுதா, சனி பயிற்சி வந்துடுது, 2.5 வருஷமாச்சே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அந்த ஒரு விழிப்புணர்வுன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு தெரிஞ்சது அதுதானும் வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த சனி பயிற்சிக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா? என் ராசி வந்து கடக ராசி, எனக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆனா அதெல்லாம் ஜென்ரலா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து காமனா அதை நம்ம சொல்ல முடியும் கோச்சாரம் இதை வச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
இதே வந்து அவங்க ஜனன காலத்தை வச்சு நம்ம அதை சொல்றது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும்.
ஓ, ஓகே. இப்ப கோச்சாரத்துக்கான ஒரு முக்கியத்துவம் சொல்லிட்டீங்க. அடுத்து வந்து பார்த்தா தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்குது, நீங்க இந்த விஷயம் பண்ணுங்க பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு முன்னெல்லாம் தெரியாது தசாபுத்தி அப்படிங்கிற ஒரு இதை முக்கியமா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு. போனோமா என் ராசி எப்படி இருக்கு, நேரம் எப்படி இருக்கு, நல்ல நேரமா கெட்ட நேரமா அப்படின்னு கேட்டுட்டு போயிருவாங்க. தசாபுத்தி எவ்வளவு முக்கியம் மேம்?
தசா புத்தின்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட இப்ப இத்தனை வருஷத்துக்கு அவங்க இப்படிதான் இருப்பாங்க, அந்த தசையில அந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப வந்து இது வந்து நான் கிரகங்களோட நகர்வை வச்சு சொன்னேன்னா அது வந்து பாவகங்களை வச்சு சொல்றது. இந்த பாவத்துல இருந்து அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட்.
ஓ,
அதுல வந்து இன்னும் துல்லியமா பார்க்க முடியும் எப்படின்னா தசா புத்தி இருக்கு, தசா இருக்கு, புத்தி இருக்கு, அந்தரம் இருக்கு, அப்படியே உள்ள டீப்பா போய்கிட்டே இருக்கும். நம்ம துல்லியமா இன்னைக்கு இந்த இதுல கூட எடுக்க முடியும்னு நம்ம தசா புத்திலையும் சொல்ல முடியும்.
திசைகளை வச்சுதான் சொல்றது.
திசை எந்த தசை நடக்குது, இப்ப வந்து சனி தசை நடக்குது, ராகு தசை நடக்குது, அந்த மாதிரி ஒவ்வொரு தசைக்கும் ஒவ்வொரு புத்தி, ஒவ்வொரு வருடங்கள் இருக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும், அந்த வருடங்களுக்கு ஏற்ப அது நடக்கும்.
ஓகே.
அதை பொறுத்து கணிக்கிறது தான் தசா புத்தி. தசா புத்தி வந்து இப்ப உங்களுக்கு ஈஸியா புரியணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தசா புத்தி வந்து லாங் டேர்ம் ப்ராசஸ். என்ன சொல்றது, ஒரு ஒரு எத்தனை வருஷத்துக்கு லாங் டேர்ம் பிளான்னு வச்சுக்கோங்களேன், லாங் டேர்ம் கோல்.
ஒரு வருஷம், 2 வருஷம், இத்தனை வருஷம்.
இது வந்து ஷார்ட், எனக்கு இப்போ உடனே இன்ஸ்டன்டா நடக்கணும் அப்படின்னா கோச்சாரம்.
கோச்சாரம்.
நமக்கு வந்து இப்ப வரவங்க என்ன சொல்றது, எனக்கு 10 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு கேட்பாங்களா, இல்ல 5 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு கேட்பாங்களா?
இல்ல இல்ல இல்ல.
கேட்க மாட்டாங்க. எனக்கு இப்ப பசிக்குது இப்ப கூட அப்படின்னு சொல்லி தானே கேட்பாங்க. இன்ஸ்டன்டா கேட்கும் போது கோச்சாரம் will be more effective.
O, super. தசாபுத்தினா என்ன, கோச்சாரம்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா ஸ்வீட்டா சொன்னீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Thank you.